கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் 2025க்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. 1ஆம் தேதி 2025 ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்தில் போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலாக பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதில் 2025 ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 வந்து மேஷம், நம்பர் 2 சிம்மம், நம்பர் 3 தனுசு. இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் 1 மகரம், நம்பர் 2 ரிஷபம், நம்பர் 3 கன்னி. இந்த மூன்று ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், கடகம், அதுக்கப்புறம் மீனம். இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது.
ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் இருக்கக்கூடிய அதிபதி சுக்கிரன் அவர் போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா தொழில்ல வெற்றி, வீரியம், எடுத்த கேஸ்ல ஜெயிக்கிறது, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வர்றது, லோனு இல்ல கடன் இந்த மாதிரி விஷயங்கள் கட்ட முடியாம இருந்ததுன்னா அது வந்து நம்ம உட்கார்ந்து பேசி முடிக்கிற மாதிரி சில பேருக்கு கடன் கிடைக்கிறது. பெண்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, நிர்வாகத்திறமை மிக மிக அதிகமாக இருக்கும்னு சொன்னா ரிஷபத்துல பிறந்த நபர்களுக்கு. அதனால அதிலிருந்து இருக்கக்கூடிய பெரிய வெற்றி ஒண்ணு உண்டு. அதே மாதிரி தாராளமான பண வரப்புகள், தாராளமான வெற்றி, எந்த விஷயத்தையுமே உங்களால செய்ய முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. அந்த அளவுக்கு தீர்க்கமா இருக்கும். இளைய சகோதரன் சகோதரி வழியே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு கைகள் இஷ்யூஸ் கொடுக்கலாம், கவனம் தேவை. ஆனா ரிஷபத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாசத்துல ஆரம்பத்திலே வந்து புதன் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கறது. அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துல சூரியன் இருந்து 17ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பெயர்ச்சி அடைஞ்சு 9ஆம் இடத்துக்கு போவார். அப்பதான் உங்களுக்கு நிம்மதி. 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிற வரைக்கும் வீட்டுல பெரியவங்களோட ஹெல்த் கவனமா இருக்கணும். பேக் பெயின் நிறைய பேருக்கு வரும், அது மட்டும் செக் பண்ணிக்கணும். ஆனா பணத்துக்கோ பொருளாதாரத்துக்கோ சந்தோஷத்துக்கோ எந்த குறையும் கிடையாதுங்கிறது தான் உண்மையான உண்மை. ஏன்னா ராசி லக்னத்திலே குரு வக்கரம் அடைஞ்சாலும் அது வந்து உங்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கறது. ஏன்னா குருங்கிறது முழுக்க முழுக்க சுப கிரகம். அந்த சுப கிரகம் பொதுவா சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருந்தாலும் அது வக்கரம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆதாயங்கள்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப நாளா இழுத்துன்னு இருக்கோ, இதெல்லாம் வந்து முடிக்க முடியலையோ, இதெல்லாம் பிரச்சனைக்குரிய விஷயங்களா இருக்கோ, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். இருக்கிறதுலே பெரிய வெற்றியே அதுதான். அதனால இந்த டைம் பீரியடுக்கு ஒன்றும் நீங்க வருத்தப்படுற மாதிரியோ நெகட்டிவ்னு சொல்ற மாதிரியோ எதுவுமே கிடையாது. நீங்க பாட்டு உங்க வேலையை எடுத்து பண்ணுங்க, தாராளமா அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ரிஷபராசி நண்பர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சேமிப்புங்கிறது அதிகரிக்கணும், அது நீங்க பாத்துக்கணும். வரைய செலவுகள் பண்ணக்கூடாது ஒண்ணு. முக்கியமானது உங்க எண்ணங்கள், கோபத்துக்குரிய எண்ணங்களை முடிஞ்ச அளவுக்கு வெளியே சொல்லாமல் இருப்பது தான் நல்லது. ஏன்னா செவ்வாய் வக்கரம் பட்டிருக்கனால நம்ம சொல்றது வேற மாதிரிலாம் போய் பூசி மொழிகி பேசுவாங்க. அதனால அதை மட்டும் பாத்துக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது, நல்லா இருப்பீங்க. ஸோ பேசிக்கலி சந்தோஷங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள், உங்க வம்சாதிகளுக்கு எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.